பௌர்ணமி ஜோதிடம் சேனலுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ராசிகளுக்கான பலன்களை பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக ஒவ்வொன்றாக தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் இடத்துல இருக்க மேசம் ராசி பற்றி பார்க்கலாம் வாங்க. மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகும். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒப்பந்தம் சார்ந்த பணிகளில் லாபங்கள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் மனதில் மேம்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். மறைமுகமான நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். செலவு நிறைந்த நாள், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபங்கள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடிகள் நீங்கும். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு. இரண்டாவது ராசியான ரிஷபராசி அன்புக்காரங்களே, தொழில் கூட்டாளிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். இழுபறியான சில வரவுகள் மூலம் மனதில் குழப்பமான சூழல் அமையும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். எதிர்ப்புகள் மறையும் நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாளாக இருக்க போகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வேறுபாடுகள் குறையும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்கள் சிந்தித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மூன்றாவது மிதுனம் ராசி அன்புக்காரங்களே, தற்பெருமை பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். நண்பர்கள் வட்டத்தில் சில புரிதல் உண்டாகும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் கால தாமதமாக நிறைவு பெறும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிலும் தனித்தன்மையோடு செயல்படுவீர்கள். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதியை கொடுக்கும். நட்பு மேம்படும் நாள். மிருக சீரிச நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அமைதியான நாள். நான்காவது கடகம் ராசி அன்புக்காரங்களே, செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்புகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். கருத்துக்கள் பகிர்வதில் கவனம் வேண்டும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். பணி நிமித்தமான செயல்களில் விழிப்புணர்வு வேண்டும். வரவு நிறைந்த நாள். புனர்பூச நட்சத்திர பலன்களுக்கு வாதங்கள் மறையும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு விழிப்புணர்வுகள் வேண்டும்.
ஐந்தாவது ராசியான சிம்ம ராசி அன்புக்காரங்களே, மற்றவர்களால் சில பொறுப்புகள் அதிகரிக்கும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்களின் ஆலோசனைகள் சில மாற்றத்தை தரும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் மதிப்புகள் உயரும். கவலை மறையும் நாள். மகரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் உயரும். ஆறாவது ராசியான கண்ணு கன்னிராசி அன்புக்காரங்களே, பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். நெருக்கமானவர்களுக்காக மற்றவர்களின் உதவிகளை தேடுவீர்கள். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் மேம்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். நிர்வாக தொடர்பான துறைகளில் மேன்மை உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மை உண்டாகும். ஏழாவது ராசியான துலாம் ராசி அன்புக்காரங்களே, துணைவரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். தடைப்பட்ட பணிகள் முடியும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதளவில் இருந்த வருத்தங்கள் குறையும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சக ஊழியர்களின் ஆதரவுகளால் நிம்மதி ஏற்படும். சிக்கல்கள் நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுகளில் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருத்தங்கள் குறையும் நாள். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நிம்மதியான நாள். எட்டாவது ராசியான விருச்சிகம் ராசி அன்புக்காரங்களே, எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படவும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். விருப்பமில்லாமல் மற்றவர்களின் செயல்களில் தலையிட வேண்டாம். மறைமுகமான சில விமர்சனங்கள் உண்டாகும். விரயம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கனிவு வேண்டும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு விமர்சனங்கள் உண்டாகும். ஒன்பதாவது ராசியான தனுசு ராசி அன்பு காரணங்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சகோதரர் வழியில் ஆதரவு கிடைக்கும். துணைவர் வழியில் மதிப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிவீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூட்சமங்களை அறிவீர்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும்.
பத்தாவது ராசியான மகரம் ராசி அன்புக்காரங்களே, சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த ஏற்ற இறக்கங்கள் மறையும். மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். பரிசு கிடைக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று ஆதாயகரமான நாள். பதினொன்னாம் ராசியான கும்பராசி அன்புக்காரங்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சொத்து விவகாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். மனதில் இருந்த ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். விவசாய பணிகளில் சாதகமான சூழல் உருவாகும். உறவினர்கள் உதவியால் தடைப்பட்ட பணிகளை முடிப்பீர்கள். அனுபவம் மேம்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கடங்கள் விலகும் நாள் இன்று. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும் நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்க போகிறது. பன்னிரெண்டாம் ராசியான மீனம் ராசி அன்புக்காரங்களே, குடும்பத்தினரின் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். அரசு சார்ந்த பணிகள் சாதகமாக முடிவு பெறும். குணநலன்களின் சில மாற்றங்கள் ஏற்படும். பற்களில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் இருந்த மந்தத்தன்மை குறையும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தித்து செயல்படவும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களையும் நட்சத்திர பலன்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இதன்படி நடந்து இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் பௌர்ணமி ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நமது சேனலில் தினசரி ராசி பலன்கள் அப்லோட் செய்யப்பட உள்ளதால் அனைவரும் தெரிந்து கொண்டு அன்றைய நாள் சிறப்பாக அமைய வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.